என் தங்கப்பிள்ளையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த வராகி என்னை தொட்டு இப்பொழுது என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பேரதிசயம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வதற்காக உன் தாயானவள் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இத்தனை காலமும் எப்பொழுது நம் வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்று என் பிள்ளைக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உணர்ந்து கொண்ட இந்த தாயானவள் இப்பொழுது அதை ஒரு அதிசயமாகவே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். அதிசயத்தை காண வேண்டும் என்றால் தாயானவளின் நாமத்தை சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால்தான் வஜ்ரகோஷம் என்று சொல்லி என் பிள்ளையை நான் என்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். நீயும் மனதார என்னை தொட்டாயல்லவா? அன்பு கொண்டு நீ சொன்ன இந்த வார்த்தைக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. அன்பு கொண்டு நீ கேட்ட இந்த வார்த்தைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனதால் காயம் கண்டு கண் கலங்கி நிற்கும் பொழுது யார் ஒருவரினுடைய வார்த்தையானது உன்னுடைய மொத்த மனநிலையையும் மாற்றுகின்றதோ அவர்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த வாழ்நாள் பொக்கிஷம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் மனது கலங்கும் பொழுது அதை ஒருவரால் உணர முடிகிறது என்றாலே நிச்சயமாக அவர்கள் எத்தனை நல்லவர்கள் என்பதனை அந்த நொடியே நீ புரிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் தாண்டி உனக்கு இவர்களினுடைய வார்த்தைகள் மட்டுமல்ல, இவர்கள் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னோடு சேர்ந்திருப்பதாக உனக்கு தோன்றும். அப்படிப்பட்டவர்களினுடைய நல்ல நட்பை ஒரு நாளும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிடக்கூடாது. இது போன்றவர்களின் நட்பு கிடைப்பது என்பது ஒன்றும் அத்தனை எளிதான காரியம் அல்ல. அப்படி கிடைக்கின்ற நேரத்தில் அதை சரியாக பிடித்து கொண்டு சென்று விட்டாயானால் வாழ்க்கை இன்னமும் அதிகப்படியான தூரத்திற்கு உன்னை அழைத்துச் சென்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வீசப்படுகின்ற கற்களை விட பேசப்படுகின்ற சொற்களில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். நிதானத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் கற்கள் உயிரை கொல்லும், ஆனால் இந்த சொற்கள் உயிரோடு ஒருவரை கொன்றுவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இன்னொருவர் மனதை காயப்படுத்தி அதில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் யாரும் இங்கு அடையக்கூடாது.
என் குழந்தையே, தனியாக நடக்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னோடு தொடங்குகின்ற பலர் நிச்சயமாக நீ முடிக்கும் பொழுது உன்னோடு இருக்க மாட்டார்கள். அவர்கள் பாதியிலேயே திரும்பிச் சென்றிருக்கின்ற வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. தவிர்க்க முடியாத சில இழப்புகள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இதுதான் உண்மையில் இந்த வாழ்க்கை. ஏனென்றால் சில இழப்புகளை யாராலும் இங்கு தவிர்த்துவிட முடியாது. நீ அதை இழக்கக்கூடாது என்று நினைத்தாலும் அது உன்னை விட்டு செல்லாமல் இருக்கப் போவதில்லை. அதுபோல சில உண்மைகளை எப்பொழுதுமே வெளியில் சொல்லிவிட முடியாது, மறைக்கத்தான் வேண்டி இருக்கின்றது. அதுபோல அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், சில சந்தோஷங்களை நம்மால் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கவே முடியாது. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொண்ட இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நிச்சயமாக எல்லா விஷயங்களையுமே நல்லபடியாகத்தான் வாழ வேண்டும் என்கின்ற கட்டாயத்திற்கு ஒரு நாள் தள்ளப்பட்டு விடுவாய். என் குழந்தையே, நான் இந்த வராகி உனக்காக நிச்சயமாக வருவேன். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. இதுவரை கண்ணீரை கண்ட உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லா அற்புதங்களையும் அடுத்தடுத்து நீ காணப்போகின்றாய். உன் கண்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை இனிமேல் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்று உன் கண்ணீரை துடைத்து நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்ல போகின்றாய். என் பிள்ளையே, துன்பங்கள் வாழ்க்கையாகிவிட்டது என்று நீ ஒருபொழுதும் சோர்வடைந்து விடாதே. கர்மாவை முறியடித்து நீ எப்பொழுது வெற்றி பெறப் போகின்றாய் என்று எண்ணினாயோ அந்த நேரம் உனக்கு நெருங்கி வந்து விட்டது. எல்லோரும் வியக்கின்ற வகையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, உன்னை நான் நிச்சயமாக கைவிட்டு விட மாட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய விழிகள் திறந்து பார்க்கும் பொழுது உனக்கு முன்பாக நான் நிச்சயமாக அமர்ந்து இருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அதுவரை பொறுமையாக நீ இருந்து கொண்டிரு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரத்தான் போகின்றாய். இது நான் உனக்கு இன்று கொடுக்கின்ற சத்திய வாக்கு. யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ, யாரெல்லாம் நீ நன்றாகவே இருக்க மாட்டாய் என்று சொல்லி சாபம் கொடுத்தார்களோ, இன்று அவர்கள் முன்னிலையில்தான் நீ நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
அதனால் இதற்காக என் குழந்தை ஒரு நாளும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் எளிதாக சமாளித்துவிட முடியாது என்பது உண்மைதான். ஆனால் சமாளிக்கவே முடியாது என்று சொல்வது உண்மை அல்ல அல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை உன் தாயானவள் நான் சொல்கின்றேன், கவனமாக கேள். தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது, அவமானமும் கிடையாது. அது ஒரு நல்ல அனுபவம். தோல்வி மட்டுமே வரும் என்று எப்பொழுதுமே என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்க முடியாதல்லவா? தோல்வி மட்டும்தான் கிடைக்கும் என்று சொல்லி அதை அனுசரித்து நீ பேசிக்கொண்டிருக்க கூடாதல்லவா? நிச்சயமாக இந்த தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவாமல் என் பிள்ளையை இந்த அசிங்கமும் அவமானமும் எதையும் எதிர்த்து நில் என்று உனக்கு சொல்வதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு எப்பொழுதும் உனக்கு காரணமாக இருக்கின்ற உன்னுடைய தாயானவள் இந்த வராகி என்னை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்த அத்தனை கற்கண்டு இனிமையான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நினைத்த காரியம் என் பிள்ளை வாழ்க்கையில் நினைத்தபடியே நடக்கப் போகின்றது. நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே சர்வ நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடத்தானே போகின்றது. எல்லாவற்றையும் மீறி இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எது அன்று சரியில்லை என்று சொன்னாயோ, எது அன்று உன்னை வேதனைப்படுத்தியதாக நினைத்தாயோ, இன்று அதுவே உன்னை வாழ்க்கையில் முன்னேற வைக்கின்றது. இன்று அதுவே உன்னை வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலையும் மாறும். நிச்சயமாக மாற்றத்தை காணும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்திருக்கிறோம் என்கின்ற ஒரு மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னால் செய்ய முடியாது என்று எதுவுமே கிடையாது. அப்படியே ஒருவர் அப்படி சொல்கிறார் என்றால் அந்த நொடியை அவர்கள் முகத்தில் அடித்தாற் போல அந்த விஷயத்தை நீ செய்து காட்டிவிட வேண்டும்.
உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் முன்கூட்டியே கொடுக்கப் போகின்ற அந்த சக்தி இந்த தாயானவள் எனக்கு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் என் நேரமும் உன்னோடு இருந்து உனக்கு காவலாக நின்று கொண்டிருப்பேன். ஒரு சிறு துளி அளவு கூட நான் உன்னை விட்டு வேறெங்கும் விலகிச் சென்று விட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத செயல்களையும் விட்டுவிட்டு நல்லது நடக்க என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்தி கொண்டிரு. இந்த வராகியிடமிருந்து உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்வதற்கு பெரிய பெரிய நைவேத்தியங்கள் எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. உன்னால் முடிந்ததை என் முன்னால் வைத்து இந்த வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களை எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.